ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள். அதில் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஒன்றுன்னு பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். படத்தில் உள்ள வளையலின் சுற்றளவை கணக்கிடுக. பை அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க மூணு புள்ளி பதினாலு என்கஞ்சம். அப்போ இது பார்த்திங்கன்னா இது விட்டம், நம்ம ஆரம் கண்டுபிடிக்கணும். வட்டத்தின் சுற்றளவு ஃபார்முலா பார்த்திங்கன்னா டூ பை ஆறு, ரெண்டு பை ஆறுன்னு வரும். அப்போ ரெண்டு பை இருக்குது, ஆறுனா இது விட்டம் கொடுத்துக்கிறாங்க. அப்போ இதில் பாதி தான் ஆரம், இது விட்டம் குத்துக்கிறாங்க. அப்போது விட்டம், விட்டத்தை டீன்னு குறிப்போம். அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க, ஆறு சென்டிமீட்டர். அப்போது ஆரம் பார்த்திங்கன்னா R is equal to D by two. அப்போ டி எவ்வளோ, ஆறு பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு. அப்போ என்ன வருது, மூணு சென்டிமீட்டர். அப்போது ஆரம் வந்து மூணு சென்டிமீட்டர். இப்போ நம்ம சுற்றளவு கண்டுபிடிக்கலாம். அப்போது வட்டத்தின் சுற்றளவு சுற்றளவு ஃபார்முலா பார்த்திங்கன்னா ரெண்டு பை ஆர் அலகுகள். அப்போ பாருங்கள், ரெண்டு அப்படியே இருக்கட்டும். பையோட மதிப்பு அவங்க கொஷின்லேயே சொல்லிட்டு இருக்காங்க மூணு புள்ளி பதினாலுன்னு. பெருக்கல் ஆறு எவ்வளோ கண்டுபிடிச்சோம், மூணு. அப்போது ரெண்டு மூணு ஆறு, ஆறு பெருக்கல் மூணு புள்ளி பதினாலு. அப்போது ஆறு நாள் இருபத்தி நாலுக்கு நாலு, மீதி ரெண்டு, ஆறு ஒன்று ஆறு, ஆறோட ரெண்டு கூட்டிங்கன்னா எட்டு, ஆறு மூணு பதினெட்டு. அப்போது புள்ளி வந்து ரெண்டு ஸ்தானத்துக்கு அப்புறம் புள்ளி வரும். இங்கே ரெண்டுக்கு அப்புறம் தானே புள்ளி இருக்குது, அதனால ரெண்டுக்கு அப்புறம் புள்ளி போட்டுருங்க. இப்போது அலகுகள் இங்கே சொல்லியிருக்காங்க, அலகுகள் சென்டிமீட்டரில் தான் சொல்லியிருக்காங்க, அதனால சென்டிமீட்டர். அப்போ கடைசியாக என்ன எழுதலாம், தேர்ஃபோர் வட்டத்தின் சுற்றளவு பதினெட்டு புள்ளி எட்டு நாலு சென்டிமீட்டர் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.